வணக்கம். வாங்க, சிங்கப்பூரோட தமிழ் டிஜிட்டல் உலகத்துக்குள்ள ஒரு பயணம் போகலாம். இன்னைக்கு நாம பார்க்க போறது ஒரு ரொம்பவே ஸ்பெஷலான முயற்சி பத்தி. யோசிச்சு பாருங்களேன், இந்த டிஜிட்டல் உலகத்துல நம்ம கதைகளையும் நம்ம அடையாளத்தையும் எப்படி உயிர்ப்போட வச்சுக்கிறது? டெக்னாலஜியை வச்சு நம்ம பாரம்பரியத்தை பாதுகாக்க முடியுமா? வாங்க, இத பத்தி தான் நாம இன்னைக்கு ஆழமா பார்க்க போறோம்.
முதல்ல சிங்கப்பூர் தமிழ் இளையர் மன்றத்தோட ஒரு அசத்தலான புது ப்ராஜெக்ட பத்தி தெரிஞ்சுக்கலாம். அவங்க ஒரு டிஜிட்டல் ஆவண காப்பகத்தை, அதாவது ஒரு டிஜிட்டல் ஆர்கைவை உருவாக்கியிருக்காங்க.
இது வெறும் ஒரு வெப்சைட்னு நினைச்சிடாதீங்க. இது ஒரு உயிரோட்டமான டிஜிட்டல் நூலகம் மாதிரி. கூகுளோட நோட்புக் எல்எம்ங்கிற ஒரு ஏஐ கருவியை வச்சு சிங்கப்பூரின் வளர்ந்து வரும் தமிழ் இளையர் புத்தகத்துல இருக்கிற எல்லா கதைகளுக்கும் டிஜிட்டல் வடிவுல உயிர் கொடுத்திருக்காங்க. இதோட ஒரே நோக்கம் நம்ம இளையர்களோட இன்ஸ்பைரிங்கான கதைகளை உலகத்துக்கே கொண்டு சேர்க்கறது தான்.
சரி, கதைகள்னு சொல்றோம், ஆனா அதுல அப்படி என்ன ஸ்பெஷல்? இந்த டிஜிட்டல் காப்பகத்தோட உண்மையான பவரை புரிஞ்சுக்க வாங்க ஒருத்தரோட பயணத்தையே ஒரு எடுத்துக்காட்டா பாப்போம்.
இந்த ஆவண காப்பகத்தோட உத்வேகத்துக்கு ஒரு சிறந்த உதாரணம் விஷ்ருதா நந்தகுமார். இவரோட கதையை இப்ப கேட்கலாம்.
பாத்தீங்கன்னா, விஸ்ருதா ஒரு மல்டி டேலண்டட் பர்சனாலிட்டி. படிப்பு, எழுத்து, பொதுப்பேச்சு, சமூக சேவைன்னு எல்லாத்துலயும் கலக்குறாங்க. எழுதுறது, பேசுறது மட்டும் இல்லாம சமூகத்துக்கும் தன்னோட பங்களிப்பை தொடர்ந்து கொடுத்துட்டு வராங்க.
இப்போ அவங்க செஞ்ச சாதனைகளை ஒவ்வொன்னா பார்க்கும்போது நமக்கே ஆச்சரியமா இருக்கும். வாங்க பார்க்கலாம். இது சாதாரண வெற்றி இல்லைங்க, ஒரு சரித்திர வெற்றி. அவங்க தன்னோட காலேஜுக்கு முதல் முறையா ஒரு பெரிய விவாத போட்டியில வெற்றியை தேடி வந்திருக்காங்க. இந்த மாதிரி ஒரு தலைமை பண்பையும் விடாமுயற்சியும் தான் இந்த டிஜிட்டல் காப்பகம் ஆவணப்படுத்த நினைக்குது.
கவிப்பெருக்கு மாதிரியான ஒரு முக்கியமான இலக்கிய நிகழ்வில் அவங்க பங்கேற்றது அவங்க திறமைக்கு இன்னொரு சாட்சி. இது மூலமா கவிதைகளை அடுத்த தலைமுறைக்கும் கொண்டு சேர்க்கறாங்க.
ஒரு தடவை இல்ல, ரெண்டு தடவை, அதுவும் அடுத்தடுத்த வருடங்கள்ல சிறந்த இளம் கவிஞர்கள்ல ஒருத்தரா அங்கீகரிக்கப்பட்டிருக்காங்க. அவங்க திறமை எவ்வளவு நிலையானதுன்னு இதுவே சொல்லுது இல்லையா? இந்த மாதிரி தொடர் சாதனைகள் தான் அடுத்த தலைமுறைக்கு ஒரு பெரிய உத்வேகம்.
ரொம்ப சின்ன வயசுலயே தமிழ் முரசு பத்திரிகையில ஒரு இன்டர்னா இருந்தப்பவே சமூகம், தேர்தல்னு எவ்ளோ முக்கியமான விஷயங்களை பத்தி எழுதியிருக்காங்க பாருங்க. இதுவே ஒரு வகையான ஆவணப்படுத்துதல் தானே.
இந்த ஸ்காலர்ஷிப் வாங்குற இரண்டாவது நபருங்கிற பெருமை அவங்கள ஒரு முன்னோடியா மாத்துது. இது அவங்களுக்கான தனிப்பட்ட சாதனை மட்டும் இல்ல, தமிழ் இதழியல் துறைக்கே கிடைச்ச ஒரு பெரிய அங்கீகாரம்.
சரி, இவ்ளோ சாதனைகள் பண்றாங்களே, இதுக்கெல்லாம் பின்னாடி என்ன நோக்கம் இருக்கு? அதை இப்ப பாப்போம்.
அவங்களோட நோக்கம் ரொம்பவே தெளிவா இருக்கு. தமிழ் இலக்கியத்தையும் மீடியாவையும் வளர்க்கணும், இளைஞர்களை அவங்க பாரம்பரியத்தை மதிக்க தூண்டணும், அப்புறம் நம்ம சமூகத்தோட குரலை இன்னும் உரக்க ஒலிக்க செய்யணும். இதுதான் அவங்க பயணத்தோட அஸ்திவாரம். அவங்களோட தாரக மந்திரம் இதுதான்: உறுதி தலைமை வளர்க்கும். சிம்பிளா இருந்தாலும் இந்த ஒரு வரிக்குள்ளதான் அவங்களோட ஒவ்வொரு வெற்றிக்கு பின்னால இருக்கிற சக்தியும் அடங்கியிருக்கு.
ஓகே, விஸ்ருதாவோட கதை நிஜமாவே ஒரு பெரிய இன்ஸ்பிரேஷன். ஆனா ஒரு தனி நபரோட கதை எப்படி ஒரு சமூகத்தோட கதையா, ஒரு கூட்டு அடையாளமா மாறுது? இங்க தான் அந்த டிஜிட்டல் காப்பகம் ஒரு மேஜிக் பண்ணுது. விஷ்ருதா ஒரு எழுச்சியூட்டும் உதாரணம்னா, இந்த காப்பகம் அது மாதிரி பல உதாரணங்களை உருவாக்குற ஒரு தளமா இருக்கு. ஒரு தனிப்பட்ட சக்தி வாய்ந்த குரலை ஒட்டுமொத்த சமூகத்தோட குரலா மாத்துது. ஒரு வெற்றி கதைய எதிர்காலத்துக்கான ஒரு பெரிய நூலகமாவே உருவாக்குது.
சொல்லப்போனா இந்த மாதிரி டிஜிட்டல் திட்டங்கள் நம்ம கலாச்சாரத்தை அடுத்த தலைமுறைக்கு பத்திரமா கொண்டு சேர்க்க ஒரு பாலமா இருக்கு. இன்னைக்கு இருக்கிற குரல்கள் எல்லாம் சேகரிச்சு நாளைக்கு வர தலைமுறைக்கு வழிகாட்டுது.
அப்ப யோசிச்சு பாருங்க, இந்த மாதிரி டிஜிட்டல் ஆவண காப்பகங்கள் நம்ம கதைகளை பாதுகாக்கிறது மட்டும் இல்லாம நம்மளோட எதிர்கால அடையாளத்தையே வடிவமைக்குது இல்லையா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அடுத்த முறை சந்திக்கும் முறை சிந்திப்போம். நன்றி.